ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகத்தில் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்வதற்கு என்னை பெற்றெடுத்த என்னுடைய அப்பா அம்மாவுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற சாயப்பாவுடைய ஆதரவினாலும் அவருடைய பேரருளினா பேரருளினாலும் உங்கள் எல்லாருடைய பேராதரவினாலும் இந்த மாதிரி பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்ததற்கு நான் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். என்னோடு இணைஞ்சி அநேக சாய் சொந்தங்கள் உங்களை மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இணைஞ்சி இந்த இந்த பிரார்த்தனை பண்ணுறதுனால தான் இந்த பிரார்த்தனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. இந்த சக்ஸஸ் காரணமே நீங்கள் தான். இதை கேட்குற அந்த நிமிஷம், அந்த அந்த நொடி அந்த நொடி வந்து அப்பாவை போய் சேருது. ஏதாவது ஒரு இடர்பாடு பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா அந்த நேரத்தில் அதை சொல்லும் பொழுது, அதை கேட்கும் பொழுது, அந்த கேட்குற அந்த பிள்ளைங்க, அப்பா இந்த ஆளுக்கு அல்லது இந்த இந்த பெண்ணுக்கு இந்த குழந்தைக்கு இப்படியா ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதான் அந்த நிமிஷம்தான் அவருக்கு கேட்குது, சாயப்பாவுக்கு கேட்குது. என் காது மூலமாக கேட்டு அவர் வந்து அதனுடைய சமிக்ஞையை அதனுடைய செய்கையை வாய் மூலமாக அனுப்புகிறாரு. இது வந்து இதில் நான் வந்து ஒரு ஒரு கற்பூரம் ஏற்றுற அந்த இது மட்டும்தான். அடியனுக்கு என்ன ஒன்றும் இதில் வந்து பெருமையோ அதிலோ கிடையாது. இந்த பெருமையெல்லாம் இருக்குதுன்னா அது உங்களை சார்ந்தது தான். ஏன்னா நீங்கள் தான் அதை வந்து அந்த நிமிஷத்தை நினச்சி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்க. இப்போ சொல்ல வந்தது என்னென்னா, ஒரு ஆண் மகன் ஒரு ஆண் மகன்னா உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. கையில் பச பணம் இல்லைன்னா பசை இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், யாரும் மதிப்பாங்க? பசை இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. சல்லி இல்லைன்னா நம்ம ஜல்லி கூட மதிப்பு இல்லை, ஜல்லிக்கெல்லாம் கூட மதிக்க மாட்டாங்க. ஆ பாருங்க, இல்லானை துட்டு இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற் சொல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்பா சொல்லுவார், எங்கள் அப்பா, இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற் சொல் அப்படின்னு சொல்லுவார். இப்போ வந்து என்னென்னா, இந்த மாதிரி இருக்க போது ஒரு ஒரு பிள்ளை, நிறைய பிள்ளைங்க அப்படி இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வெளியில் சொல்கிறதில்ல. இந்த பிள்ளையோட பேரையும் சொல்ல வேண்டாம், ஊரையும் சொல்ல வேண்டாம். சில நேரங்களில் அந்த சொல்கிறோம் இல்லையா, அவங்களே பேசுகிற மாதிரி அவங்களே சொல்கிற மாதிரி இதில் போடுவோம் யூடியூப்பில். அது அவங்களே கேட்டுக்கிட்டு போடுறது தான்.
நம்மளே போடுறதில்ல, அவங்களே கேட்டுக்கிட்டு இதை போடுங்கப்பா, இதை போட்டோன்னா பிள்ளைங்களுக்கு நம்பிக்கை வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அதை போடுறோம். ஆக இந்த பிள்ளையோட பேரையும் ஊரையும் சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. அதே மாதிரி என்னென்னா, அந்த பிள்ளைக்கு அந்த ஒரு அந்த பையனுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கலேன், நாற்பது வயசுக்கு மேலே. ஆனால் அந்த பிள்ளை வந்து ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு நல்ல வாழ்ந்த குடும்பம். அவங்க அப்பாலாம் வந்து ரொம்ப நல்லா பேர் பெரும் பேர் எடுத்தவர். அவருக்கு பிறந்த இந்த தம்பியும் கூட நல்ல திறமையான பிள்ளை. இப்போ திடீர்னு இந்த டிமானிசேஷன் வந்துச்சு இல்லையா, அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா அந்த பணம் மாற்றுதல் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால அந்த ஐநூறுரூவா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு மாற்றும் போது ஒரு பெரு நட்டம் வந்தது அந்த தம்பிக்கு. அதன் பிறகு வியாபாரத்துலேயும் கொஞ்சம் நட்டம் வந்தது. அது தொடர்ச்சியாக ஒரு நேரம் சரியில்லையோ அல்லது என்னன்னு தெரியல, கர்ம பலனோ கிரக பலனோ தெரியல, திடீர்னு வந்து ஒரு இறங்கு முகம். அந்த இறங்கு முகத்தை பார்த்தோடனே சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே அவரை பற்றி ஒரு ந ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் ஒரு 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 நெகட்டிவ் இதுக்கு வந்துட்டாங்க. ஆகையினால அவருடைய வியாபாரம் ரொம்ப சரிஞ்சிச்சு அப்படிதான் சொல்லணும். இது பத்தாக்குறைக்கு இந்த சொந்தக்காரங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இவங்க எல்லாரும் சொந்தக்காரங்க, ஒன்றை விட்டவங்க ரெண்டை விட்டவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யறது, அவன் போயிட்டான் முடிஞ்சு போச்சு அவன் கதை அப்படின்னு சொல்கிறது. அவரை பற்றி ஏதாவது பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னா, மனுஷன் வாய்க்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லைனாக்கா அவனை தான் கிடச்சான், அவன் தான் கிடச்சான். என்ன தெரியுமா பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்த பிறகு இந்த குடும்பத்தில் அந்த பிள்ளைங்க வந்து சொந்தக்காரங்க நண்பர்கள் ஏதாவது சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை பிஸ்னஸ் பண்ணும்போது ஆப்போசிட் பார்ட்டியோ அல்லது வந்து இவங்களுடைய கஸ்டமர்ஸ் சொன்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் தாண்டி இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே இவங்க அப்பா அம்மா, கட்டின மனைவி, அப்பா அம்மா கூட இப்போ வந்து சில பேரில் ஒரு பிள்ளை அந்த பிள்ளை நல்லா இருக்கிறான், இந்த பிள்ளை நல்லா இல்லை, ஏன்டா நீ இப்படி கெட்டு போகிறேன்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உரிமை இருக்குது. அதுவும் கூட எப்படி ரொம்ப நெருக்கடி கொடுக்கறது, நீ வந்து இப்படி போகாத, அங்கே போகாத, இதை செய்யாத. இத்தனைக்கும் அந்த பிள்ளை வந்து குடிப்பழக்கம் இல்லை, எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லை, உடம்பு நல்லா இருக்குது, அறிவு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இப்படிலாம் நல்லா இருக்கிற பட்சத்துலேயே அந்த பிள்ளைய வந்து இப்படி ஒரு ஒரு வூண்டிங்காக பேசுறது, குத்தி குத்தி பேசுறது, சாப்பாடு வந்து உனக்கு நாலு இட்லிக்கு மேலே உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்கறது. இத்தனை கோடிக்கணக்கில் வியாபாரம் பண்ணிட்டு சாப்பாடு போடும்போது அப்பா அம்மா கேட்டால் பரவாயில்லைங்க, கட்டின மனைவி கேட்குறா. அதான் இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற் சொல் அப்படின்னு சொல்றார். எப்படி இருக்கு பாருங்க. கட்டின மனைவி என்ன சொல்றா தெரியுமா? நீ வந்து நீ இல்லைனாலும் நான் இருந்துப்பேன். ஒட்டி உறவாடிய மனைவி, நம்மோடு இருந்து பிள்ளை பெற்றுக்கொண்ட மனைவி அப்படி சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி என்கிட்ட பேசும்போது மனசு ரொம்ப கனத்து போச்சு. அதுக்கப்புறம் தூக்கமே வரல.
இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. துபாயிலேருந்து ஒரு பிள்ளை, என் என்னுடைய மனைவியும் என் பிள்ளைங்களையும் போய் பார்ப்பமாப்பா, நான் பார்ப்பேனா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா? வழித்துணை சாயப்பா வந்து நான் வந்து பார்ப்பேனா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா? நான் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருவேனா, நான் மீண்டும் இலங்கைக்கு போவேனா அப்படின்னு கேட்குற பிள்ளைங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டம். இது வந்து சாயப்பா வந்து கண்டிப்பாக இதெல்லாம் நியாயமான பிரார்த்தனை. சாயப்பா கண்டிப்பாக இதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய முக்கியமான பிரார்த்தனை. இதை கேட்டு நம்மெல்லாம் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இதை கேட்டு மனமுருகி நம்ம மன்றாடி பிரா பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு உயர்வு கிடைக்கும். கொஞ்சமாவது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் மனசுக்கு தைரியத்தை கொடுக்கணும். நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நிறைய பிள்ளைங்க இந்த இந்த அப்பா இப்படி கேட்குறாரு இல்லையா, இந்த இந்த ஆளுக்கே தெரியல, என்னை பெற்ற அம்மாவுக்கே தெரியல, என்ன என்னை பெற்ற அம்மாவுக்கே தெரியல என்னுடைய நிலைமை, நான் முயற்சி தான் பண்ணியிருக்கிறேன், நான் வந்து எந்த விதமான இதுக்கும் கிட்ட இதுக்கும் போகலை, நான் வழிக்கும் போகலை, என்னுடைய நிலைமை அவங்களுக்கே தெரியலன்னா அப்புறம் யாருக்கு தெரிய போகுது, என்னுடைய மனைவிக்கே தெரியலன்னா அப்புறம் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை மனமுருகி நம்மகிட்ட கேட்கும்போது நமக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அவர் அந்த அந்த பிள்ளை பேசுகிற அந்த டேப்பெல்லாம் வந்து இதில் போடலாம், இந்த யூடியூப்பில் போடலாம். பட் வந்து அந்த தம்பியோட பேரையும் ஊரையும் போடாமல் போடலாம். நான் இன்னும் அந்த தம்பியோட குரல் கேட்கும் இல்லையா, அதுக்காக தான் போடாமல் இருக்கிறேன். சில நேரங்களில் போடுறோன்னா ஏன் போடுறோம், மற்ற பிள்ளைங்களுக்கு நம்பிக்கை வரணும். அவங்களே கேட்டுப்பாங்க, அப்பா இதை போட்டு நீ எனக்கு வந்து மற்றவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி இது செய்ப்பா, இது சக்ஸஸ், இந்த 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 விட்னஸை நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம சில நேரம் சொல்லுவோம், இந்த தம்பி அப்படி சொல்லக்கூடாது, இந்த தம்பி நல்லா வரணும், இந்த தம்பி நல்லா வளரணும். இன்னும் ஒரு படி மேலே போய் அந்த பிள்ளை என்ன சொல்கிறான் தெரியுமா, அந்த எப்பா என் மனைவி என்ன தெரியுமா சொன்னா, நீ இல்லைன்னா கூட நான் வாழ்வேன்யா, போயா உன் வேலையை பாரு, நீ இல்லைன்னா கூட என்னால் வாழ முடியும், நீ உன் வேலையை பாரு, நீ போகிறதுனா எங்கேயா போய் தொலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மனைவியுடைய வார்த்தைகள் இருக்குது. இதுதான் தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது பகையாகும். தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது பகையாகும். தெரிந்தே கெடுப்பது பகையாகும், தெரியாமல் கெடுப்பது உறவாகும். இப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டை கேட்டோம்னா இதான் ஞாபகத்துக்கு வருது. தெரியாமல் கெடுப்பது உறவு, தெரிஞ்சு கெடுப்பது பகை. அதை நம்பிடலாம். இவன் இங்கே வந்து இது தேளுனா கொட்டும், பாம்புன்னா கொத்தும். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை வந்து கெடுக்குதுன்னா இந்த உறவு தான் கெடுக்கும் நம்மளை. நம்மளுக்கே தெரியாது.
அந்த மாதிரி இந்த உறவு கெடுக்குதுன்னா என்ன பண்ணுறது? அதுலேயும் குடும்பத்திலே இருந்துக்கிட்டு நம்மளை வந்து கெடுக்குதுன்னா என்ன பண்ணுறது? ரொம்ப சிரமமாக இருக்கு இல்லையா? அதில் கேள்விப்படும்போது நம்ம கேள்விப்படுற நமக்கே வந்து நமக்கு வந்து அது அது செய்தி, அனுபவிக்கிறவங்களுக்கு அது அனுபவம். அந்த அனுபவத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி அந்த தம்பி சூசைட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது தான் நான் கேட்டேன். என் வாயிலிருந்து வந்த அந்த ரெண்டு ஒரு வார்த்தைகளை கேட்டு அந்த தம்பி வந்து மீண்டும் நான் வாழக்கூடிய ஒரு நிலை எனக்கு வரட்டும், வர்ற வரைக்கும் நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா அந்த தம்பி எனக்கு ரொம்ப, அந்த தம்பியை நான் தான் தலை வணங்குறேன். அந்த தம்பியை சாயப்பா வந்து சாயப்பாவுக்கு நான் வந்து தலை வணங்குறேன். அந்த தம்பிக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன். ஒரு உயிரை பிழைக்க வைத்த ஒரு அந்த அந்த தகுதியை அடியனுக்கு கொடுத்துருக்கிறார் அந்த தம்பி, சாயப்பா கொடுத்துருக்கிறாரு. அந்த தம்பியும் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு இல்லையா? அதுக்கு அந்த தம்பிக்கு நான் வந்து தலை வணங்குறேன். இந்த இதை கேட்கிற இதை பார்க்குற ஒவ்வொரு சாய் சொந்தமும் கண்டிப்பாக அந்த தம்பிக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அந்த தம்பி மீண்டு வரணும் அந்த குடும்பத்திலேயே. இது வந்து அந்த பொண்ணு இன்னும் மேலே ஒன்று சொல்கிறா, நான் வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு கூட தயாராக இருக்கிறேன் போயான்னு சொல்கிறா. டைவர்ஸ் பண்ணிடலாம். இப்போ பணம் இருந்தால் டைவர்ஸு பண்ணக்கூடாது, ப பண்ண ப பணம் பணம் இருக்கலாம். பணம் வந்துச்சுனாக்கா அப்படின்னா எப்படி இருக்குது? பணத்து பணத்துக்காக தான் வாழ்க்கையா? உன்னுடைய வாழ்விலும் தாழ்விலும் நானே துணை இருப்பேன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ அன்பர்கள்லாம் வந்து திருமணம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி தான் எந்த மதமாக இருந்தாலும் அதுதானே. உன்னுடைய வாழ்விலும் தாழ்விலும் நான் துணை இருப்பேன் அப்படின்னு தான் நம்ம வரணும். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அந்த பெண் வந்து முடியாத நிலை இருந்துன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து அந்த அதாவது ஒரு அரூபியாவோ அல்லது வந்து வாழக்கூடிய நிலைக்கு தகுதிக்கு இல்லாமல் போயிட்டாலோ அந்த பெண்ணை வந்து இந்த பையன் ஒதுக்கி வச்சிட முடியுமா? இல்லை ஒதுக்கி வச்சிருவானா? ஒதுக்கி வச்சா நம்ம வந்து சமுதாயம் வந்து ஒத்துக்குமா? பாருங்க, இந்த மாதிரி பணம் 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 இப்படிலாம் இருந்தால் என்ன ஆகிறது? ரொம்ப மோசமான நிலை இல்லையா? இதுதான் இதுதான் இல்லான இல்லாலும் வேண்டாம். இப்படியெல்லாம் இருக்கிற பிள்ளைங்க வந்து நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களை வந்து மீட்டெடுக்கணும். மீட்டெடுத்து மீட்பராக இருக்கிறார் நம்ம சாயப்பா வந்து மீட்பராக இருக்கிறார். கண்டிப்பாக மீட்டெடுத்து மீண்டும் இந்த சமுதாயத்தில் நல்ல தகுதியாக கடனெல்லாம் அடைச்சி கண்ணியமாக, நல்ல பிள்ளை இல்லையா, நிறைய பெரிய அளவில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்த பிள்ளை அந்த கடனெல்லாம் அடைச்சி வச்சுட்டு, கடன் வந்து இவ்வளோ இருந்தது, சொத்து இவ்வளோ இருந்தது, கடன் இவ்வளோ இருந்தது. இந்த சொத்தை இந்த விற்று இந்த கடனை கொடுத்துட்டாரு, இன்னும் மீதி கடன் இருக்குது மறுபடியும். அதனால தான் வந்து அவமானம் வந்துச்சு.
அதனால தான் அவமானம் வந்தது. ஸோ இதெல்லாம் கொடுத்த பிறகும் கூட ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு வகையில் சாயப்பா ஒரு வழி கொடுத்து வழித்துணை சாயப்பா அந்த பிள்ளைக்கு விழி திறந்து பார்க்கணும். இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கேட்குறவங்கெல்லாம் மன தைரியம் கொடுக்கணும். மன தைரியம் கொடுத்து மீண்டும் வந்து அவங்கள வந்து தொழில் செய்ய, இந்த கடனை அடைக்க, கண்ணியத்தை காப்பாற்ற, புண்ணியத்தை தேடிக்க, ஒரு அமைதியான ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம், ஒற்றுமையான ஒரு குடும்பம், இதெல்லாம் கொடுத்து ஆரோக்கியமான ஒரு உறவு, இந்த உறவு முறைகளெல்லாம் கொடுத்து மீண்டும் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை தரணும்னு சொல்லிட்டு சாயப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் அவங்களுக்காக பிரே பிரார்த்தனை பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் நம்ம நிறைய சந்திப்போம். நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அடியனும் இந்த பிரார்த்தனை கோபுரம் வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு, சாயப்பனுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்குது. ஏன்னு சொன்னோம்னா அது உங்களால் தான். இந்த கேட்குற அந்த நிமிஷத்தில் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் அது நடக்குது. இதுதான் கூட்டு பிரார்த்தனை. ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்து கொள்வது தான் கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் இது. அதனால் குறைஞ்சபட்சம் நம்ம வந்து பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டாம். நம்ம கட்டியிருக்கிற துணியவோ அல்லது வந்து ஓட்டிக்கிட்டு இருக்க வண்டியோ கொடுத்துட வேண்டாம். குறைஞ்சபட்சம் ஒரு வாய்க்கு ஒரு பச்சிலைன்னு சொன்ன மாதிரி, ஒரு ம ஒரு பசுவுக்கு ஒரு பச்சிலையை கொடுக்குற மாதிரி ஒரு மனசால மனசார உளமாற அவங்களுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை செய்து அவங்களாம் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிப்போம். சரியா? அதுதான் இந்த பிரார்த்தனை கோபுரத்தினுடைய நோக்கம். எப்போவுமே இணைஞ்சிருங்க. இணையற்ற ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுங்க. பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.